thirumanthiram பாடல் அறுபத்தி மூன்று. பெற்றநல் ஆகமம் காரணங் காமிகம் உற்றநல் வீரம் உயர்சிந்தியம் வாதுளம் மற்றுஅவ் வியாமளம் ஆகும்கா லோத்தரம் துற்றநற் சுப்பிரம் சொல்லு மகுடமே. பாடல் விளக்கம். முந்தைய பாடல்ல நந்தி பெருமான் வழியா ஒன்பது விதமான ஆகமங்கள் தன் மூலமா வெளிப்படுது, அதாவது அந்த தன்மை தமக்கு கிடைத்தது அப்படின்ற மாதிரி நம்ம ஐயா சொல்றதை பார்த்துருந்தோம். அந்த ஒன்பது விதமான ஆகமங்களோட பெயரை தான் இந்த இடத்துல ஐயா விளக்குறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காரணம், காமிகம், வீரம், சிந்தியம், வாதுளம், வியாமளம், காலோத்தரம், சுப்பிரம் மற்றும் மகுடம். இந்த ஒன்பது விதமான தன்மைகள் தான் அவங்க சொல்ல வர்றது. ஆகமம் அப்படின்றதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, சரியான வழியில் பின்பற்றுதல் அப்படின்றது தான் ஆகமம் அப்படின்ற வார்த்தைக்கான விளக்கம்.